அனைவருக்கும் வணக்கம். சட்டம் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மீண்டும் தமிழகத்தில் மின் கட்டணம் திடீர் மாற்றம். தமிழக அரசு வெளியிட்ட பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு மின் வாரியத்துறை வெளியிட்ட பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் பற்றி உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழகத்தில் இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை மின் கட்டணம் செய்யப்பட்டு வராங்க. இந்த மின் கட்டணம் வந்து மீண்டும் மாதந்தோறும் மின் கட்டணம் செய்யப்படுமா என அனைத்து அனைவரிடத்தும் கேள்விகள் எழுப்பப்பட்டு வராங்க. இதன் காரணமாக தற்போது திமுக தலைவர் அவர்கள் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இதற்கான பல்வேறு சாத்தியக்கூறுகளும் தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது திமுக ஆட்சி பொறுப்பேற்றால் மாதந்தோறும் மின் கட்டணம் செய்யப்படும் நடைமுறை திட்டம் கண்டிப்பாக தமிழகம் முழுவதும் அமல்படுத்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் திமுக ஆட்சி பொறுப்பேற்று நான்கு வருடங்கள் ஆகியும் இந்த திட்டம் நிறைவேற்றப்படவில்லை என மக்கள் கேள்விகள் எழுப்பப்பட்டு வராங்க. இது தொடர்பாக அவ்வப்போது எதிர்க்கட்சி தலைவர் கூட இந்த கேள்விகள் எழுப்பப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் சமீபத்தில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியின் போது மாதந்தோறும் மின் கணக்கீடு செய்யப்படும் முறை விரைவில் நடைமுறைப்படுத்தப்படும் என தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவிக்கப்பட்டாங்க. இதனை தற்போது அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களும் உறுதியளித்துள்ளார். இது பற்றி கோவையில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அவர் கூறியதாவது: மாதந்தோறும் மின் கணக்கீடு செய்வதற்கான ஸ்மார்ட் மீட்டர் டெண்டர்கள் விரைவில் விடப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது ஒவ்வொரு வீடுகளிலும் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தப்பட்ட பிறகுதான் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். அதற்கான வேலைகள் தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. இந்த மீட்டர் பொருத்துவதற்கு ஏற்ப உடனுக்குடன் மாதந்தோறும் மின் கணக்கீடு செய்யப்படும் முறை மீண்டும் தமிழகம் முழுவதும் அமல்படுத்த உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இந்த திட்டம் எல்லாமே கண்டிப்பாக விரைவில் அனைவரிடத்தும் கண்டிப்பாக இந்த திட்டம் அமல்படுத்த உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக இந்த திட்டம் வந்தால் மீண்டும் தமிழகத்தில் மின் கட்டணம் உயர்த்தப்படுமா என கேள்விகள் எழுப்பப்பட்ட போது அதற்கான எந்த விதமான அறிவிப்பும் தற்போது கொடுக்கப்படவில்லை. மாதந்தோறும் மின் கணக்கீடு செய்யப்படும் முறை வந்து மீண்டும் தமிழகத்தில் விரைவில் நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அனைத்து மாவட்டங்களும் மற்றும் அனைத்து வீடுகளிலுமே இந்த திட்டம் செயல்படுவதற்கு முக்கியமாக அனைத்து இடங்களிலும் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தப்பட்டால் மட்டும்தான் இந்த திட்டம் வந்து மீண்டும் தமிழகம் முழுவதும் அமல்படுத்தப்படும். இந்த திட்டம் எல்லாமே இந்த மீட்டர் பொருத்தப்பட்ட பிறகுதான் மீண்டும் அமல்படுத்த உள்ளதாக தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.